நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகள் பத்தி தாங்க பார்க்க போறோம். இதை ரெண்டு வகையா பிரிச்சுக்கலாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடிக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனை. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா 35 நாள் கடந்துமே வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படாதுங்க. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை தான். இது எதனால வருது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு இயல்பா ஒரு சுழற்சிக்கும் மற்றொரு சுழற்சிக்கும் வந்து பாத்தீங்கன்னா 21 நாள்ல இருந்து 35 நாட்களுக்குள்ள மாதவிடாய் ஆயிடணும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா 21 நாட்களுக்கு முன்னாடியே மாதவிடாய் ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா மாதவிடாய் கோளாறு, சரிங்களா? அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, மாதத்துக்கு 2 முறை அல்லது 3 முறை இல்ல அடிக்கடிக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாயை தான் சொல்றோம். 21 நாட்களுக்கு முன்னாடி வந்ததுன்னா அது வந்து பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம், கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். 35 நாள் கடந்துமே மாதவிடாய் வரல அப்படின்னும் போது கண்டிப்பா அதுக்கு நீங்க ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இதுவே 3 மாதம் கடந்துமே வரல அப்படின்னும் போது கண்டிப்பா நீங்க ப்ராப்பரா ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி இதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து நீங்க கண்டிப்பா அந்த கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சரி செஞ்சே ஆகணும். இது வர காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பெண்களின் உடம்புல ஆண்களின் பாலின ஹார்மோன்ஸ் வந்து அதிகமா இருக்கிறதுனால தான் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையே ஏற்படுது, சரிங்களா? இதனால ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட் என்னென்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப உப்புங்க, இல்லைன்னா உடம்பு குறையும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படும். அது மட்டும் இல்லாம கருப்பையில கட்டி, சரிங்களா, PCOS இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் எல்லாமே வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாம பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தைராய்டு அதிகமா இருந்தாலும் பிரச்சனை வரும், கம்மியா இருந்தாலும்.